Welcome to Maths with MMK. நான் உங்கள் மேக்ஸ் மதன்குமார். இன்னைக்கு உங்களுக்கான ஒரு ஸ்வீட்டான நியூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட annual planner 26க்கான annual planner release ஆயிருக்கு. அதுதான் உங்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சார், இது வரைக்கும் நமக்கு எக்ஸாம் அடுத்த வருஷம் இருக்கா, அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கு, அடுத்த வருஷம் அது இருக்கு, அடுத்த வருஷம் இது இருக்குன்னு கேட்டவங்களுக்கு ஒரே ஒரு அறிவிப்பு தான், annual planner release ஆயிடுச்சு. நமக்கு பாருங்க, நம்மளோட 3 எக்ஸாமுமே இருக்கு. என்ன சார் நம்மளோட 3 எக்ஸாம்? குரூப் 1 இருக்கு பாருங்க. குரூப் 1 வந்து ஜூன்ல நோட்டிபிகேஷன் வந்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பாருங்க. நான் செப்டம்பர், நான் ஆல்ரெடி நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் கண்டிப்பா நமக்கு செப்டம்பருக்கு அப்புறம் தான் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லி சொல்லியே நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி குரூப் 4 செப்டம்பர்ல தான் எக்ஸாம், நோட்டிபிகேஷன் ஜூன்ல வருது. அதே மாதிரி குரூப் 2 பாருங்க, ஆகஸ்ட் 11ஆம் தேதி ரிலீஸ் பண்றாங்க நோட்டிபிகேஷனை. 25/10 அக்டோபர் மாசம் நமக்கு எக்ஸாம் பாருங்க. செப்டம்பர், அக்டோபர். குரூப் 4 பாருங்க, குரூப் 4 வந்து அக்டோபர் மாசம் வந்து நமக்கான நோட்டிபிகேஷன் வந்து டிசம்பர்ல நமக்கான எக்ஸாம். அப்ப பாருங்க, செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர் 3 எக்ஸாம் வந்து நமக்கு தொடர்ச்சியா வரப்போகுது. இதுதான் நம்மளோட ஸ்வீட்டான நியூஸ், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, நம்ம வந்து மேக்ஸ் அண்ட் ரீசனிங்க்கு மட்டும் ஒரு பெரிய பேட்ச் ஒரு 8 மாசம் வந்து நம்ம உங்க கூட பயணிக்க போறோம். அதுக்கான ஷெடியூலை நான் காமிக்கிறேன். விருப்பம் உள்ள நபர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு 3500 கொஸ்டின் இல்ல 4500 கொஸ்டின் கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த பேட்ச்ல கிடைக்க போகுது, ஓகேங்களா? 4500 கொஸ்டினுக்கு மேல கிடைக்க போகுது. 3 எக்ஸாமையும் சொல்லி சொல்லி அடிக்கிறோம். 3 எக்ஸாம்லயும் நம்ம 25 out of 25 வந்து சொல்லி சொல்லி அடிக்க போறோங்க. கண்டிப்பா அந்த பேட்ச் ஷெடியூல் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். நான் அந்த பேட்ச் ஷெடியூலை காமிக்கிறேன். இதே மாதிரி உங்க நண்பர்களுக்கும் நம்மளோட பேட்ச் ஷெடியூலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நம்ம மக்கள் வந்து அந்த ஷெடியூலை பார்த்து பயன்பெறுவாங்க, ஓகேங்களா? நமக்கான ஷெடியூல் அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒரே நிமிஷம் லோட் ஆகுது, வெயிட் பண்ணுங்க. நம்மளோட டெஸ்ட் பேட்சோட நேம் அப்படின்றது பாத்தீங்கன்னா சர்க்கிள் டெஸ்ட் பேட்ச். எந்த வருஷம்? 2026, 2026க்கான டெஸ்ட் பேட்ச் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாருங்க, இந்த இது என்ன என்ன எக்ஸாமுக்கெல்லாம் உங்களுக்கு அப்ளை ஆகும்னா, நமக்கு தான் 3 எக்ஸாம் இருக்குமே. நம்ம குரூப் 1 இருக்கு, குரூப் 2 இருக்கு, குரூப் 4 இருக்கு. அது இல்லாம நம்மளோட டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இருக்கு, ITI level exam இருக்கு. எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம இந்த மேக்ஸ் பேட்ச் அப்படின்றது போதுமானதா இருக்கும். ஏன் சார் நீங்க இவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஷெட்யூல் அப்படிங்க. நம்மளோட ஷெட்யூல் அப்படின்றது நம்ம அக்குவே ராணி வர பார்ட் பார்ட்டா பிரிச்சு போட்டிருக்கோம். ஒரே நிமிஷம் உங்களுக்காக ஷெட்யூல் நான் ஓப்பனே பண்ணிடுறேன். க்ளோஸ் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளான ஷெட்யூலு, பட் லாங் டைமுக்கு ப்ரிப்பேர் பண்ணா மட்டும்தான் அது நமக்கு நிலைச்சு நிற்கும், ஓகேங்களா? லாங் டைமுக்கு ப்ரிப்பேர் பண்ணா மட்டும்தான் அது வந்து நமக்கான ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப கை கொடுக்கும். நம்மளோட சக்சஸுக்கு அதுதான் வழிவகை ஏற்படுத்தும். ஓகே சார், 8 மாசம் 8 மாசம் சொல்றீங்களே சார், அப்படி என்ன சார் இருக்கு இந்த பேட்ச்ல? தனி வட்டியில மட்டும் உங்களுக்கு லைவ் கிளாஸ் பிளஸ் டெஸ்ட் சேர்த்து எவ்வளவு கொஸ்டின் மட்டும் பாருங்க, 216 கொஸ்டின். ஓகே ஐயா, இது என்ன ஐயா இன்ட்ரெஸ்ட், பிரின்சிபல், அமௌண்ட் அப்படி இப்படின்னு போட்டு வச்சிருக்கேன் ஐயா. நம்ம தனி வட்டி அப்படின்ற டாபிக்கவே தனித்தனியா பிரிச்சு நம்ம நோட் பண்ணி வச்சிருக்கோங்க. தனி வட்டி வட்டி கண்டுபிடிக்கிறதுல மட்டும் உங்களுக்கு 51 கேள்விகள் வந்து உங்களுக்கான டெஸ்ட்ல இடம்பெறும் ஐயா. 51 கேள்விங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. நம்ம நிறைய பேர் பல பல உருட்டுகள்ல பல பல சைஸ்ல உருட்டி இருப்பாங்க. இந்த மொத்த டாபிக்குமே உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டுக்கு 25 கொஸ்டின் தான், அவ்வளவுதான்ப்பா. 25 கொஸ்டின் போட்டேன்னா உன்னால 25 கொஸ்டின் போற்ற முடியும்பான உருட்டு உருட்டுவாங்க. நம்ம அப்படி உருட்ட போறதுல பாருங்க, ஒரே டாபிக்ல எவ்வளவு கேள்வின்னு பாருங்க, 216 கேள்வி தனி வட்டியில மட்டும். அதுல நம்ம இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறது மட்டும் 51 கேள்வி இருக்கு. பிரின்சிபல் கண்டுபிடிக்கிறது மட்டும் பாருங்க, நமக்கு ஏகப்பட்ட கேள்விகள், 47 கேள்விகள். அசல் அப்படின்னு நமக்கு தனி வட்டியில கேட்பாங்க இல்லைங்களா, அந்த அசல் மட்டும் 47 கேள்வி இருக்கு. டோட்டல் அமௌண்ட் மொத்த தொகையில 15 கேள்விகள் உங்களுக்கு கிடைக்கும். இயர் டியூரேஷன் கால்குலேட் பண்றதுல 33 கேள்விகள் கிடைக்கும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்றதுல 45 கேள்விகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளோட சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் ஐயா, இந்த 5 டாபிக்கையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபுல் டெஸ்ட் வரும் ஐயா. அதுல பாத்தீங்கன்னா 25 கேள்வி இருக்கு. இந்த மாதிரி எல்லா டாபிக்கும், டாபிக் இல்ல சப் டாபிக்கும் உங்களுக்கு வந்து டெஸ்ட் கிடைக்க போது வித் லைவ் கிளாஸஸோட. ஐயா எனக்கு லைவ் கிளாஸஸ் அட்டன் பண்றதுக்கு டைம் இருக்காதுயா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இதே கண்டென்ட்டுக்கு யூடியூப் வீடியோஸும் அவைலபிளா இருக்கு. நீங்க யூடியூப் வீடியோஸை பார்த்துட்டு நீங்க இந்த டெஸ்டஸை அட்டன் பண்ணலாம். என்ன ஐயா வந்ததுல இருந்து ஒரே ஒரு டாபிக் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்க, நமக்கான அடுத்த டாபிக் காமிங்க ஐயா அப்படின்னு நீங்க மைண்ட் வாய்ஸ்ல கேட்கறது நமக்கே தெரியுது. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல மட்டும் பாத்தீங்கன்னா 212 கேள்விகள் இருக்கு. ஒரு ஒரு டாபிக்கும் பாருங்க, ஒரு ஒரு சப் டாபிக் பாருங்க, 60 20 42 ஒரு ஒரு சப் டாபிக் போது கூட்டு வட்டி தனி வட்டி வித்தியாசத்துல மட்டும் 47 கேள்வி இருக்கியா. அதே மாதிரி எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல பாருங்க, நம்ம எல்சிஎம் மட்டும் 100 கேள்வி இருக்காப்ல, ஹெச்சிஎஃப் மட்டும் 152 கேள்விகள் இருக்காங்கள. ரொம்ப சிம்பிளான டாபிக், ஆனா ஒரு 400 கொஸ்டின் இருக்கு. ஐயா அந்த 400 கொஸ்டின் போட்டா நம்மளால 3 கொஸ்டின் போட முடியுமா? கண்டிப்பா 400 கொஸ்டின் பிராக்டிஸ் பண்ணா நீங்க எப்படி கேட்டாலும் 3 கொஸ்டின் போட்டுருவீங்க ஐயா. இந்த 3 டாபிக்கை நீங்க கவர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 5 கேள்வி உறுதி, 5 கேள்வி உறுதி. இதே மாதிரி அடுத்தடுத்த டாபிக் பாருங்க, டைம் அண்ட் ஒர்க்ல சப் டாபிக் வைஸ் பிரிச்சு ஒரு ஃபுல் டெஸ்ட் கொடுத்து மொத்தமா 291 கேள்விகளை வந்து உங்களுக்கு லைவ் கிளாஸஸ் பிளஸ் டெஸ்ட் சீரீஸ்ல உங்களுக்கு கொடுக்கப்படும். வாங்க, அடுத்த டாபிக் பாருங்க, ரேஷியோ ப்ரொபோர்ஷன்ல 245 என்னென்ன சப் டாபிக் அப்படின்றத பாருங்க. அது மட்டும் ஏஜஸ் அப்படின்றது 44. ஓகே ஐயா, இது மாதிரி மேக்ஸ் மட்டுமே சொல்லிட்டு இருக்கே ஐயா, எங்க ஐயா ரீசனிங் அப்படின்னு கேக்குறீங்க, கரெக்டுங்களா? ஒரு ஒரு டாபிக் இங்க பாருங்க. அளவியல் 2D பாருங்க, தனித்தனி ஷேப்பு ஏதாவது ஒரு இதுல பாத்தீங்கன்னா தனித்தனி ஷேப்புக்கு உங்களுக்கு டெஸ்ட் கொடுப்பாங்களா அப்படின்றத நீங்களே இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி வாடா நம்ம சேர்ந்து படிக்கலாம்னு சொல்லுங்க. ஏன்னா அடுத்த வருஷம் நமக்கு 3 எக்ஸாம் இருக்கு. 3ல ஒரு எக்ஸாம் நம்ம அடிக்கிறோம், குரூப் 1 அடிக்கிறோம். அதுதான் உங்களோட இலக்கா வச்சுக்கோங்க. குரூப் 1 அடிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க குரூப் 4 அடிச்சிருவீங்க. 2Dல மொத்தம் 319 கேள்விகள் இருக்கு. அதே மாதிரி 3D பாருங்களேன், 3Dல பாத்தீங்கன்னா 231 கேள்விகள் இருக்கு. ஆவரேஜ்ல 80, ஸ்டாட்டிக்ஸ் அண்ட் ப்ராபபிலிட்டி சேர்த்து 167 கேள்விகள் இருக்கு. இப்பதான் உங்களுக்கான ஹைலைட்டே இருக்கு. என்ன ஐயா எங்களுக்கான ஹைலைட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இவ்வளவு நேரம் ஆவலா கேட்டுட்டு இருப்பீங்கல்ல, மேக்ஸ் மட்டும் நீ உருட்டு உருட்டுன்னு உருட்டுறே ஐயா, எங்க ஐயா ரீசனிங் கேட்பீங்க. பாருங்க, ரீசனிங்க்கும் அதே மாதிரி டாபிக் வைஸ் உங்களுக்கு டெஸ்டஸ் கிடைக்க போகுது. டைஸ் டே சம்ஸ் கிடைச்சு 30 சம் கிடைக்க போகுது. லெட்டர் சீரிஸ் எழுத்து தொடர் வரிசையில மட்டும் 51 கேள்விகள் கிடைக்கும். நம்பர் சீரிஸ்ல 130 கேள்விகள் கிடைக்கும். பசில்ல 44 கேள்விகள் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு சப் டாபிக்கும் உங்களுக்கு வீடியோஸ் கிடைக்கப்படும். ஓகே ஐயா, இந்த பேட்ச்ல நாங்க எப்படி சேர்றது, இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்மளோட WhatsApp நம்பர் இருக்கு தெரியுங்களா? நம்மளோட WhatsApp நம்பர் என்ன? 7339691304 அப்படின்றதா நம்மளோட WhatsApp நம்பர். அந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுறீங்களா? ரொம்பவே சிம்பிள் தானே. நம்மளோட WhatsApp நம்பர் என்ன? 7339691304 அப்படின்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணிருங்க. உங்களுக்கான WhatsApp நம்பரும் பார்த்துக்கோங்க, கீழே இருக்கு. 7339691304 அப்படின்றதா நம்மளோட WhatsApp நம்பர். இந்த WhatsApp நம்பருக்கு willing to join circle test batch அப்படின்னு நம்மளோட WhatsAppக்கு மெசேஜை பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமா ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஷேர் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கும் பயன்பெறுவீங்க. இவ்வளோ கொஸ்டினை நீங்க லைவ் கிளாஸஸ் பிளஸ் டெஸ்ட் இது மாதிரி ஏதாவது ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்னா நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் இந்த பேட்சை உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துறேன். இவ்வளோ கொஸ்டின் வந்து கிடைச்சிருக்கணும் உங்களுக்கு, ஓகேங்களா? லைவ் கிளாஸஸ்ல என்னென்ன டைமிங்ல லைவ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு காலையில 6 to 7 அந்த டைம்ல உங்களுக்கு லைவ் கிளாஸ் இருக்கு. காலையில 10 to 12, sir நான் ஹவுஸ் ஒய்ஃபு, என் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டுக்காரரை வந்து நான் ஆஃபீஸ் அனுப்பணும் அப்படின்றவங்களுக்கு 10 to 12 ஒரு கிளாஸஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல ஐயா நான் வேலைக்கு போறேன், எனக்கு வந்து ஒரு ஈவினிங் டைம்ல வந்து கிளாஸ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஈவினிங் 8 to 9 வந்து லைவ் கிளாஸஸ் இருக்கு. ஐயா நான் வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், என்னால ஈவினிங்கும் அட்டன் பண்ண முடியாது, மதிய காலையிலேயே அட்டன் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் பேட்சும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வீக்கெண்ட்ல பாத்தீங்கன்னா 10 to 1 வந்து உங்களுக்கு கிளாஸஸ் நடக்கும். இந்த 4 பேட்ச்ல நீங்க எதுல வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். லைவ் கிளாஸஸ் ஐயங்க லைவ் கிளாஸை மிஸ் பண்ணாம வாங்க. தொடர்ந்து லைவ் கிளாஸஸ் மட்டும் வந்தீங்கனாலே போதும், உங்களை A to Z நான் சால்வ் பண்ண வைக்கிறேன். உங்களை இது ஓப்பன் சேலஞ்சா கொடுக்குறேன், உங்களை வந்து நான் சால்வ் பண்ண வைக்கிறேன். ஓகேங்களா? ஒரு டாபிக் எடுத்தோம்னா அந்த டாபிக்ல நான் ஒரு சம்மு தான் சால்வ் பண்ணுவேன். மீதி அந்த டாபிக்ல எவ்வளவு சம் இருக்கோ அந்த எல்லா சம்மையும் உங்களை சால்வ் பண்ண வைப்பேன். இது ஓப்பன் சேலஞ்ச் ஐயா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்மளோட பேட்ச்ல சேர விருப்பம் இருந்துச்சுன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸையும் சேர சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேக்ஸ் மதன். Thank you.